வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு வகை வகையான சாதம், அதாவது வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்மளோட வெரைட்டி ரைஸோட கதாநாயகன் வந்து புதினா. இந்த pudina rice அந்த எப்படி போடுறது அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு எளிமையான முறையில் சீக்கிரம் செய்கிற மாதிரி நல்ல ஒரு மெத்தடில் தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். நம்ம இயல்பாகவே புதினாவை குழந்தைகளுக்கு இல்லத்திலேயேவும் நம்ம சமையல்லே சேர்த்து கலந்து கொடுத்தோம்னா அது நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே அந்த புதினாவில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால அந்த புதினாவை வந்து ஒரு சாதமாக செஞ்சு கொடுத்தா எப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க, நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு வாணலி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 25 ml, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு பார்த்தா ஒரு 50 கிராம் உரிச்ச பூண்டு இருக்கும், அதையும் இதில் சேர்த்துருங்க. இந்த எண்ணெயில் ஒரு 6 பச்சை மிளகா 2ஆ கீறி வச்சுருக்கேன். நான் வந்து காரத்துக்கு தக்கன போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கான காரை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்து இந்த மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. இஞ்சி துண்டு பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு அதை நல்லா தொலியை நீக்கிட்டு கழுவிட்டு இதில் சேர்த்துருங்க. நல்லா ஒரு பாதிக்கு மேலே வதங்கட்டும். புதினா, அதாவது நம்ம வந்து நம்ம ஏரியாவில் வந்து பெரிய கட்டாக தான் கிடைக்கும். அந்த பெரிய கட்டாக எடுத்து அதை நல்லா முத்தனை காம்பெல்லாம் நல்லா நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கொழுந்து அந்த மாதிரி இலைகள் எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் போட்டு கண்டிப்பாக அலசிடணும். அலசிட்டு தான் நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சு அதை இந்த இடத்துல சேர்த்துருங்க. இது நான் பார்க்குறதுக்கு தான் அப்படியே நிறைய தெரியும். அப்புறம் வதங்கும் போது ரொம்ப கொஞ்சமாயிரும் எண்ணெயில் வதங்கும் போது. அதாவது நம்ம எதுக்கு இப்போ புதினா வந்து நல்லா வதக்கிட்டு பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து அந்த மென்தால் வந்து பச்சையாக போடும்போது கொஞ்சம் மென்தால் வாடை அதிகமாக இருக்கும். அது சிலருக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம கொஞ்சம் அது ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதை பேஸ்ட் பண்ணி நம்ம ரெடி பண்ணோம்னா அந்த டேஸ்ட்டும் மனமும் சுவையும் நல்லா அருமையாக இருக்கும். அதுக்கு இன்னைக்கு நம்மளோட கதாநாயகன் வந்து புதினா தான். ஆனால் புதினா இருந்தாலும் பக்கத்தில் ஒரு சிரிப்பு நடிகர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால அந்த சிரிப்பு நடிகரில் கொஞ்சமாக நம்ம இன்னைக்கு சேர்த்துக்கிற போகிறோம். அதாவது இன்னைக்கு நம்ம சிரிப்பு நடிகரான மல்லி இலை, அந்த சிரிப்பு நடிகர் வந்து மல்லி இலையை தான் சொன்னேன், அவங்கள தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதாவது புளி கொஞ்சமாக, அது வந்து கொஞ்சமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தலைகள் நம்ம போட்டு செய்யக்கூடிய அந்த உணவு பண்டங்களில் இந்த மாதிரி கொஞ்சமாக புளி சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் நல்லா ஏற்றி கொடுக்கும். அதாவது அந்த புளிப்பு ரொம்ப இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கம்மியான அளவில் போட்டு நம்ம ரெடி பண்ணும்போது அந்த சுவையை நல்லா எடுத்து கொடுக்கும். அந்த நம்ம புதினா அந்த மல்லி இலை எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருவோம். நல்லா ஆறிடுச்சு. ஆறுன அந்த புதினா வதக்கி வச்சதை நம்ம அப்படியே இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஃபுல்லாத்தையும் மாற்றிடுங்க.
போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா கால் டம்ளர் அந்த இதுக்கு தேவைக்கு தக்கன ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடிச்சு வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து தாளிப்பு போட போகிறோம். இந்த தாளிப்பு போடுறதுக்கு எண்ணெய் ஒரு 50 ml ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு போட போகிறோம். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூனு உளுந்து அதையும் இதில் சேர்த்துருங்க. நல்லா மணமாக நல்லா அது டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு வந்து அந்த மாதிரி பருப்புகளை கொஞ்சம் கூட்டி குறைச்சி கூட்டி போட்டோம்னா நல்லா சுவை அதிகமாக கொடுக்கும். அதேமாதிரி கடலைப்பருப்பு அது ஒரு ஸ்பூனு அதையும் இதில் சேர்த்துருங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாகவே இருக்கட்டும், கறியிடக்கூடாது. இந்த இடத்துல ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இருந்தால் கூட அதை தொலியை நீக்கிட்டு நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொறுமையாக, ரொம்ப அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும், ரொம்ப கறியிடக்கூடாது, அப்படியே பொறுமையாக வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பேஸ்ட் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தக்கன கொஞ்சம் வெங்காயத்தை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அதையும் நான் இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம ஏற்கனவே போட்டு அதில் பேஸ்ட் ஆக்கியாச்சு. தேவைன்னா போட்டுக்கலாம், இப்போ நான் போடலை, தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பாதிக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. இந்த இடத்துல ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா அதாவது வெங்காயம் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா வதங்கிருச்சுன்னா நல்லா அந்த புதினா சாதத்தில் நல்லா சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து அதுலேருந்து ஜாருக்கு மாற்றியாச்சு. ஏன்னா நம்ம வந்து அடுப்பு வச்சுட்டு அவசரத்துக்கு வந்து அதுலேருந்து ஜார்ல இருந்து அப்படியே நம்ம போட முடியாதனால ஜார்ல இருந்து இதில் மாற்றி லைட்டாக அந்த ஜாரை ஒரு காட்டம்ல தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் சேர்த்து நம்ம வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை தான் நம்ம அப்படியே இந்த இடத்துல சேர்க்க போகிறோம். எல்லாத்தையுமே அப்படி சேர்த்துருங்க. அதாவது எண்ணெய் கொஞ்சம் அந்த சாதத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நம்ம அந்த பேஸ்ட் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வேகிறதுக்கும் நல்லா நல்லா இருக்கும். இந்த இடத்துல நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். அந்த பேஸ்ட்டுக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிறோம். நான் வந்து இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டு தான் வடித்து நல்லா ஆற வச்சுருக்கோம். அதனால் இந்த இடத்துல இதுக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்த்து அந்த பேஸ்ட்டோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு அந்த பேஸ்ட்டு நல்லா வெந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து சாதாரண வீட்டில் நம்ம எப்பயுமே ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அரிசி தான். அந்த மாதிரி அரிசியில் தான் இப்போ நம்ம நல்லா வடித்து வச்சுருக்கோம். இது வந்து வடித்து வச்சுருக்கோம். அதை வந்து குக்கரில் வைக்கல. நல்லா சாதத்தை வடித்து கூட கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா சலசலன்னு வேக வச்சு பொழு பொழுன்னு வடித்து வச்சுருக்கோம். அதில் வந்து நல்லெண்ணெய், இந்த வெரைட்டிஸ் ரைஸ்க்கு வந்து நம்ம எப்பயுமே வந்து நல்லெண்ணெய் அந்த சாதத்தில், அந்த சுடு சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு 20 மில்லி 25 மில்லி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா சாதம் வந்து உடையாது.
அந்த பொழு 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 நமக்கு சாதம் வந்து பொழு பொழுன்னு நல்லா இருக்கும், உடையாது. அதுவும் போக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடியெல்லாம் வந்து சின்ன குழந்தைகள்ல வந்து வீட்டில் வந்து சோறு பொங்குனாங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரும். 6 மணிக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த சுடு சாதத்தில் நல்லா குழைவாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு தான் ஊட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். குழந்தைகளும் நல்லா புசு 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 புசுன்னு நல்லா வளருவாங்க. கொஞ்சம் வயசானாலும் அந்த நல்லெண்ணெய் வந்து அவங்களுக்கு அந்த தெம்பை கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அந்த எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி விரைய வச்சிருக்கக்கூடிய சாதத்தை நம்ம அந்த பேஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த சாதத்தை இதை எல்லாத்தையும் போட்டு பார்த்துக்கோங்க. பேஸ்ட் எவ்வளோ வருதோ அந்த பேஸ்ட்டுக்கும் அந்த சாதத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் போட்டு கூட குறைய போட்டு கலந்துக்கலாம். கரண்டியை போட்டு ரொம்ப அழுத்தக்கூடாது, அப்படியே உதிரி உதிரியாக ஆக்கி விடணும். அப்படியே உதிர்த்து விட்டோம்னா எல்லாத்துலேயும் படுற மாதிரி, சாதத்தில் படுற மாதிரி அந்த பேஸ்ட்டுகளை நல்லா விரவி இந்த மாதிரி நம்மளோட இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் வந்து புதினா, நம்மளோட கதாநாயகன் புதினா, அவங்க கூட எல்லாம் சிறப்பு நடிகர்கள்லாம் நல்லா சேர்த்துருக்கோம். அதனால் இன்னைக்கு இந்த படம் வந்து ரொம்ப ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு ஹிட் ஆகுதுன்னு தியேட்டரில் ரிலீஸ் ஆகி மக்களோட பார்வைக்கு வந்த பிறகுதான் நமக்கு தெரியும்.
இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பரான புதினா சாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. மறக்காமல் டேஸ்ட் எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.